வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லைங்க, எங்களோட 21வது வருட திருமண நாளும் கூட. அதுவும் இந்த வருஷம் ஒரு சிறப்பாகவே இருந்துச்சு. அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் காமிக்கும். ஏன்னா இத்தனை வருடங்களில் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தியும் திருமண நாளும் இணைந்தே வந்ததே இல்லைங்க. அதுவும் இந்த வருஷம் 21 அப்படின்றப்ப ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. அது ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவாகவே நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். இன்றைக்கி மதியம் காலையில் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வச்சாச்சு. மதியம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை காய்கறிகளோட உருளைக்கிழங்கு காரக்கறி, பீன்ஸு, கேரட், அப்புறம் பால் பாயாசம். பாயாசம்னாலே என்ன சொல்லுவோம், அப்பளம் பாயாசம்னுவோம். அதனால் அப்பளமும் பொரித்து எடுத்தாச்சுங்க. ஏன்னா ரெண்டு காய் இருந்து அப்பளம் இல்லாட்டி எப்படிங்க. இதில் ஒன்றே ஒன்று சொதப்பல் ஆகி போச்சுங்க. ரசம் தாங்க. கடைக்கு ரசம் அடுப்பில் வச்சுருந்தேன், கடைக்கு ஆள் வந்துட்டாங்க. அது பார்த்திங்கன்னா நான் எடுத்து கொடுத்துட்டு வரக்குள்ளே பொங்கி கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னா கருவேப்பிலை மல்லி எல்லாம் அடியில் போய் வெறும் தண்ணி மாதிரி தெளிஞ்சிருந்துச்சுங்க. அதுதான் ஒரு சொதப்பலாகி போச்சு. ஆனால் மித்தபடி சமையல் எல்லாம் பக்காவாக சூப்பராகவே இருந்துச்சுங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்ச் முடிச்சுட்டு சாயங்காலம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கான வேலைகளையும் சாமி கும்பிட்றதுக்கான வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஃபேமிலியாக இணைந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. என் பசங்க தான் எனக்கு ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க.
இப்போ நம்ம ஒன்று கொண்டு வருவோம்ல, அது இதுதாங்க. பல நாள் டேபிளுங்க. அது எத்தனை வருஷம் ஆச்சு வாங்கி?
பல வருஷம்டா. அது எப்படி பார்த்தாலும் ஒரு 25 வருஷம் இருக்கும்.
25 வருஷம். இன்னும் நம்ம வீட்டில் இருக்கு. இது எத்தனை வருஷத்துல போக போகுதோ தெரியல.
பூஜைக்கான அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாம் என் ரெண்டு பசங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா பார்த்திங்கன்னா விளக்குக்கு ரெடி பண்ணவும் டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணவும் அவள் தான் செஞ்சாள். இந்த அருகம்புல் ஐடியாவும் அவள் தாங்க கொடுத்தா. அருகம்புல்ல ஒரு பெட்டு மாதிரி போட்டு நல்லா ஒரு க்ரீனிஷாக நல்லா இருக்குமா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு யோசித்து ஒவ்வொன்றும் டெக்கரேஷன் எல்லாம் அந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம விநாயகர் அமர்ற ஸ்டேஜ் எல்லாம் ரெடி பண்ணது அவள் தாங்க. நான் கொழுக்கட்டையை மட்டும் செய்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கொழுக்கட்டை பாருங்கோ, எங்கள் வீட்டு கொழுக்கட்டை. இது என்ன கொழுக்கட்டை?
மடக்கு கொழுக்கட்டை.
மடக்கு கொழுக்கட்டை. உள்ளே என்ன இருக்குது?
பூரணம் தான்.
இங்கே பாருங்க, இதுதான். இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
கடலப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய், வெல்லம், எள் எல்லாம் போட்டு.
கீ போடலையா?
அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓ,
என்னோடய வேலை கொழுக்கட்டை செய்கிறத கடகடன்னு வேலையை என்ன வேலையோ முடிச்சிட்டேங்க. நான் முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பசங்களும் பூஜைக்கான வேலைகள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா என் பொண்ணு நல்லாவே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சூப்பராக பக்காவாக விநாயகருக்கு இது பண்ணிட்டா. எப்படி இருக்குது அலங்காரம் எல்லான்றதை உங்கள் கருத்துக்களை மறந்துடாமல் கமெண்டில் தெரிவிங்க.
அதுக்கடுத்து பார்த்தா ஒருத்தன் நான் தான் செய்வேன், வேலையெல்லாம் நான் பார்த்தேன், அதனால் பூஜையும் நான் தான் பண்ணுவேன், நான் தான் எடுத்து வைப்பேன்னு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து அவன் தாங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு கொழுக்கட்டை வைக்கிறதுனாலும் சுண்டல் வைக்கிறதுனாலும் நான் தான் வைப்பேன், நான் தான் வைப்பேன்னு ஆர்வமாக ஆசையாக வச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூஜையும் நான் தான் பண்ணுவேன்னு, ஐயா தங்கம் இரியா சாமி, நான் முதல்ல விளக்கேற்றி இது பண்ணிக்கிறேன், அடுத்து நீனே பூஜையை போடுறான்னு சொல்லிட்டு நான் விளக்கேற்றி பற்றி இதுகள்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எங்களோட விநாயகர் வழிபாடு எப்படி இருக்குன்றதை உங்கள் கருத்தில் மறந்துடாமல் தெரிவிங்க. அப்போ தான் எங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சூடங்காமிக்கிற வேலையை அவர் தாங்க பக்கத்துலேயே எங்கே நான் செஞ்சுட்டு வேணும்னு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தான். அந்த வேலை அவருக்கானது தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அவனே பூஜை எல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. இன்னும் 3 நாளைக்கு லிஸ்ட்டு வேறு போட்டு வச்சுருக்காருங்க. 3 நாளைக்கு விநாயகருக்கு என்னென்ன படைக்கணும், என்ன செய்யணும், அந்த 3 நாளும் நான் தான் கும்பிடுவேன். வேலை மட்டும் நீ என்னைய வச்சு வாங்குற, அதனால் எல்லாமே நான் தான் செய்வேன்னுக்கிட்டு இருக்காங்க. செய்யட்டும், இப்போ இருந்தே செஞ்சு பழகுனா அவங்களுக்கும் அந்த பழக்கங்கள் வர ஆரம்பிச்சிரும்.
போடுங்க போச்சு.
எந்த ஒரு வேலையை செய்யும் போதுமே குழந்தைங்களை நம்ம கூடவே வச்சுட்டு செய்யணுங்க.
விட்டு போடே போடே.
அப்போ தான் அவங்களுக்கும் அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே தெரியும், அவங்களும் தெரிஞ்சுக்கிருவாங்க.
சூப்பர். பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சாச்சுங்க.
என் வீட்டு பசங்க பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஆர்வமாக இருந்து தெரிஞ்சுக்கிறோங்க.
அருமையாக உடைச்சிட்டாங்க.
கூடயே அந்த பாருங்கள், கூடயே உத்து உத்து இருந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கேன். இனி அடுத்த வருஷம் எல்லாமே அவனே செஞ்சிருவான் போல், நம்மளை ஓரங்கட்டி உட்கார வச்சுருவானோ என்னவோ தெரியலை. ஏன்னா அவனோட ஆர்வம் அந்த அளவில் இருந்துச்சுங்க. வீட்டில் எல்லாம் பூஜை எல்லாம் வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு பார்த்திங்கன்னா விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த கோயிலுக்கு போயாச்சுங்க. நீங்கள் எல்லோரும் எப்படி விநாயகர் வழிபாடு செஞ்சீங்க, எங்கே போனீங்க என்னன்றதை நம்மளோட கருத்துக்கள்லாம் இது பண்ணுங்கள். அது பார்த்திங்களா, அவரே சூடை ஏற்றி அவரே விநாயகருக்கு ஒரு பூஜையை போட்டாருங்க. குடும்பமாக சேர்ந்து விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக முடிச்சாச்சுங்க. இவர் தான் ஒரு வாரமாக விநாயகர் சதுர்த்தி ஆர்வத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்தான். சாமி கும்பிட்டு முடித்த பிறகு தான் அவரோட இது இதாகிருக்கு. ஆனாலும் இன்னும் 2 நாள் முடிஞ்சாதாங்க அவன் ஒரு மன இதாக உட்காருவான். இல்லாட்டி காலையிலேருந்தே ஆரம்பிச்சிருவான், என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி என்ன படைக்க போகிறேன்னு இது பண்ண ஆரம்பிச்சிருவான். அடுத்த வருஷம்லாம் விட்டால் அவரே எல்லாம் செஞ்சு முடிச்சிருவானோ என்னவோ தெரில. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகராக வாங்கிட்டு வரலையேன்னு அவனுக்கு அதில் ஒரு இது, ஏண்டா இந்த விநாயகரே அழகாக அமைப்பாக தான்டா இருக்காருன்னு. சரி சரி இந்த வட்டம் விட்டுறேன், உனக்கு அடுத்த வருஷம் எனக்கு நல்ல பெரிய பிள்ளையாராக வேண்டுமாங்க.
எங்கள் வீட்டில் விநாயகர் பூஜை சீரும் சிறப்புமாக முடிஞ்சிருச்சுங்க. உங்கள் வீட்டில் எப்படி கும்பிட்டீங்க சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் விநாயகர் எப்படி இருக்காரு, எப்படி டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூஜை ஏற்பாடுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். பாய்.